இழப்புக்கள் இது ஒரு காதல் கதை தான் வசுமதி விஸ்வநாதனிடம் வந்தான் எந்தவித வார்த்தைகளும் இன்றி அவனிடம் திருமண அழைப்பிதழை நீட்டினான் விஸ்வநாதனுக்கு வலித்தது வசுமதி ஒன்றும் பேசவில்லை முகம் அழுது விடுவதைப் போல் இருந்தது விஸ்வநாதன் ஒரு வார்த்தை பேசினால் கூட அவள் கண்கள் காட்டி கொடுத்துவிடும் பக்கத்தில் அவளது தோழி இந்து மௌனமாய் நின்று கொண்டிருந்தாள் இவர்கள் வேதனை தெரிந்த ஒரே ஆள் அவள்தான் வசுமதி மெல்ல நகர்ந்து போனாள் பத்திரிகையை பிரித்தான் வசுமதி வெட்ஸ் ராமகிருஷ்ணன் இவன் பெயர் இருக்க வேண்டிய இடத்தில் ஏதோ ஒரு ராமகிருஷ்ணன் இவனுக்கு தன்மையிலேயே வெறுப்பாக வந்தது பெண் முதலில் தன் காதலை வெளிப்படுத்துவது மிகவும் அபூர்வம் வசுமதியும் அபூர்வமான அவள் அன்று தான் லைப்ரரியில் வசுமதியை பார்த்தான் இவனை பார்த்தவுடன் அவள் முகத்தில் பலீரென ஒற்றை பூ பூத்தது இப்போது எல்லாம் இவனை பார்த்ததும் அவள் முகத்தில் ஒரு அலாதியான இலக்கம் வந்து விடுகிறது இவன் அவளை பார்த்து மெலிதாக சிரித்தான் விஸ்வநாதன் உங்களுக்கு எதுவும் இல்லையே கொஞ்ச நேரம் பேசலாமா அவன் எதிர்பார்த்தது தான் என்றோ ஒரு நாள் அலுவலகத்தில் நிகழப்போகிறது என்றுதான் நினைத்திருந்தான் குல்மொஹரர் மரத்தடியில் அமர்ந்திருந்தார்கள் வசுமதியை சுற்றி வளைக்கவில்லை என்னை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க விசு மிக நெருக்கமானவர்களுக்கு மட்டும் அவன் விசு நல்ல பொண்ணு புத்திசாலி அவ்வளோ மட்டும்தானா அது மட்டும் இல்லை அழகான பெண் மிகவும் அன்பானவள் அவள் தலை குனிந்திருந்தாள் இவனுக்கு சற்று இருந்தது அவளின் தயக்கம் புரிந்தது என்ன வசுமதி அவள் இவன் கண்களுக்கு நேராக பார்த்தாள் இன்னும் புரியலி விசு உங்களுக்கு விஸ்வநாதன் நீளமாய் பெருமூச்சு விட்டான் புரிகிறது வசுமதி என்னை நான் கட்டி போட்டு வச்சுருக்கேன் வசுமதி என்ன சொல்கிறீங்க விசு ஆமாம் என்னுடைய திருமணம் என்பதில் எனக்கு அபிப்பிராய சுதந்திரமே கிடையாது என் குழந்த பருவத்திலேயே என் திருமணம் முடிஞ்சிருச்சு வசுமதி வெளிதாக அதிர்ந்தாள் யார் விசு என் மாமா பொண்ணு ஏ நன்றி கடன் நன்றி கடனா ஆமாம் நன்றி கடன் தான் விசுவநாதனுக்கு மூன்று வயது இருக்கும்போது அவன் தந்தை இறந்து போனார் அம்மா மிகவும் வெகுளி அவளின் உலகம் பற்றிய கணிப்புகள் மிகவும் எளிமையானவை மாமா தான் அம்மாவுக்கு சகலமும் செய்தார் மாமா என்றால் அம்மாவின் சொந்த உடன்பரப்பல்ல தூரத்து சொந்தம் மாமா நினைத்திருந்தால் நழுவி போயிருக்கலாம் சொந்த சகோதரனைப் போல் எல்லாமே செய்தார் விஸ்வநாதனை வளர்த்தார் படிக்க வைத்தார் விஸ்வநாதனின் வளர்ச்சிக்கு அவர்தான் அடியோரம் அவரின் விருப்பத்தை நிறைவேற்றுவதுதான் இவனது குறிக்கோள் ராதிகா மனசிலும் அதுவே இருந்தது இருப்பினும் அவனுக்கும் மனசு என்ற ஒன்று இருக்கிறதே வசுமதியை பார்க்கும் பொழுதெல்லாம் அவன் சலனப்பட்டான் மிகவும் கஷ்டப்பட்டு மனசை இறுக்கிக் கொள்வான் இது பெரிய சித்திரவதை வசுமதி தானாக மனசை திறந்து விட்டாள் வசுமதியின் கண்களில் மெலிதாக கண்ணீர் நான் என்ன பண்ணுறது வசுமதி உங்களை நான் கட்டாயப்படுத்த மாட்டேன் விசு உங்கள் பக்கம் நியாயம் இருக்குது விஸ்வநாதன் அவள் விரல்களை ஆறுதலாக பற்றினான் நீங்கள் வேறு வாழ்க்கை அமைத்து கொள்ளுங்கள் வசுமதி எனக்குத்தான் அதிர்ஷ்டம் இல்லை அந்த அதிர்ஷ்டத்தை தேடி பிடித்த வாழ்க்கையை சந்தோஷமாக்கி கொள்ளுங்கள் அதுக்கப்புறம் அவர்கள் பேசிக்கொள்ளவே இல்லை சரியாக ஆறு மாதம் கழித்து அழைப்புதல் கொடுக்கிறாள் விஸ்வநாதனுக்கு அலுவலகத்தில் இருக்க பிடிக்கவில்லை அம்மா இவனை ஆச்சரியத்துடன் பார்த்தாள் ராதா வந்திருக்குது தெரியுமா விஸ்வநாதனுக்கு எரிச்சலாய் வந்தது ஆய் விசு ராதிகா மாடியிலிருந்து இறங்கினாள் ராதிகா புயல் வசுமதி தென்றல் இந்த புயல் இவனை எப்படியெல்லாம் புரட்டி போட போகிறதோ சீக்கிரம் கிளம்புங்க ட்ரெஸ் மாற்றிட்டு வாங்க எங்க ம் ஐயோ சொன்னால் கிளம்புங்க ராதிகாவுக்கு எப்பவுமே கட்டளையிட்டு தான் பழக்கம் அம்மா இவர்களை பார்த்து மெலிதாக சிரித்தாள் விஸ்வநாதனுக்கு தனிமை தேவைப்பட்டது ராதிகாவை மறுக்க முடியாது விடமாட்டார்கள் அம்மா சிபாரிசு வேறு விருப்பம் இல்லாமல் கிளம்பினான் கண்ணாடி தமிழர் ராதிகா தாளம் போட்டு கொண்டிருந்தாள் விஸ்வநாதன் வெளியே பார்த்து கொண்டிருந்தான் இவன் முன் சொடக்கு போட்டாள் ஏய் என்னாச்சி முக்கியமான விஷயம் பேசலான்னு வந்தா இப்படி டல்லடிக்கிற விஸ்வநாதன் வலுக்கட்டாயமாக நிமிர்ந்தான் இன்னும் நாலு மாதத்தில் படிப்ப முடியுது ஆமாம் மேலே படிக்க வேண்டியது தானே அப்பாவும் அதான் சொல்கிறாரு ஆனால் கல்யாணம் பண்ணிக்கிட்டு படிங்கிறாரே நீ என்ன சொல்கிற ராதிகா ஏ விஷு இந்த பெரியவங்க எல்லோரும் இப்படி சுயநலமாக இருக்காங்க விஷு சடாரணாக நிமிர்ந்தான் என்ன சொல்கிற ராதிகா அவங்க சந்தோஷத்துக்காக குழந்தைகளை வளைக்க பார்க்குறாங்களே நல்லாவாக இருக்குது சுற்றி வளைக்காமல் நேரடியாக சொல் உனக்குன்னு தனியாக அபிப்பிராயம் கிடையாதா விஷு என் அப்பாவின் அபிப்பிராயம்தான் தான் உனக்குமா ஏன்னா நீ ஒரு சென்டிமெண்டல் இடியட் ஆனால் நான் அப்படி இல்லை விஸ்வநாதன் மௌனமாக இருந்தான் ஆனால் நான் அப்படி இல்லை நீ சின்ன பையனாக இருக்கிறதுலேருந்து பார்த்துக்கிட்டு வரேன் உன்னை பார்க்க எனக்கு தப்பாக பார்க்கணுமேனு மனசு தவிச்சதே இல்லை பார்க்குறப்ப அம்மாடின்னு நெஞ்சு கொள்கிற சந்தோஷமும் பிரமிச்சதில்லை அவள் பேசிக்கொண்டே இருந்தாள் உன்னை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு எந்தவித கிளர்ச்சியும் ஏற்படலை இது தப்பாக விசும் தப்பில்லை ராதிகா கோபமாகவிசும் இல்லை ஓப்பனாக பேசுறது எனக்கும் பிடிக்கும் உனக்கு எப்படி நீ தான் சொல்லிட்டியே எனக்குன்னு தனி அபிப்பிராயம் கிடையாதுன்னு ஆமாம் ராதிகா நான் ஒரு சென்டிமெண்டல் இடியர்தான் எனக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்க விசு நிறைய படிக்கணும் யாரையாவது விரும்புகிறியோ சேச்சே யாருக்காகவோ ஒன்றை புறக்கணிக்கிறதா நினைக்காத இது வரைக்கும் யாருமே இதுவும் பிடிப்பு இல்லை கல்யாணம்னா ஒரு பிடிப்பு ஒரு படபடப்பு ஒரு லைஃப் ஏற்படணும் உங்கள்கிட்டருந்து எனக்கு அது வரலை எவனிடமும் இதுவரை வந்ததும் இல்லை எவகிட்ட லைக்ரேனும் அவனைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அது படிக்கணும் விஷு விசுவநாதன் உள்ளுக்குள் யோசித்தான் ராதிகா நீ வித்தியாசமானவள் இதை ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு சொல்லியிருக்கலாமே என்கிட்ட என் கண்மணியை நான் இழந்துட்டேனே கோபமாக விஷு என்னை புரிஞ்சுக்கோங்க நான் இல்லாமல் உங்களால் வாழ முடியும் விஷு வசுமதி இல்லாமயே நான் போகிறேன் ராதிகா நான் அப்பா கிட்டே பேசுகிறேன் விஷு நீங்கள் அம்மா கிட்டே பேசுங்க பதிய எம் மேலே தூக்கி போடுங்க அதுதானே உண்மையும் மாமா ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தார் ராதிகா அவருக்காக நாம் நம்ம வாழ்க்கையை பல்படுத்திக்க வேண்டாம் உங்களுக்கு பிடிச்சவளை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கங்க எனக்கு பிடிச்சவனை நான் தேடி கண்டுபிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கிறேன் அதற்கப்புறம் அவர்கள் பேசிக்கொள்ளவே இல்லை அம்மாவுக்கு முதலில் அழுகை தான் வந்தது ராதிகாவா அப்படி சொன்னா ஆமாம் அம்மா அவள் விருப்பம் இதில் முக்கியம் இல்லையா அம்மா நெடுநேரம் யோசித்தாள் போகட்டும் விடு விசு ராதிகா இல்லைன்னா என்ன உனக்கு ஆயிரம் பொண்ணு கிடைப்பா அம்மா சமாதானப்படுத்தினாள் ஆயிரம் பெண் கிடைக்கலாம் ஆனால் வசுமதி எனக்கு கிடைக்க மாட்டாள் விஸ்வநாதனுக்கு அம்மாவிடம் சொல்லி அழுவ வேண்டும் போல் இருந்தது